S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அடடே என்னங்க மாடு இப்படி இருக்குங்க, எங்கே வாங்குனீங்க அப்படின்ற அளவுக்கு சூப்பர் தரத்தில் ரொம்ப பெரிய ஒரு இரண்டு H F மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டோட டீட்டெயில் என்ன ஏது, என்ன விலை, எவ்வளோ பாலில் இருக்குது, என்ன சினைத்தன்மையில் இருக்குது, எங்கே விற்பனைக்கு இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இரண்டு மாட்டுக்கான டீட்டெயிலை வந்து ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. ஸோ இந்த ரெண்டு மாட்டை வந்து வகை பிரிச்சிடலாம். ஒன்று வந்து இந்த வெள்ளை மூக்கு கொண்ட மாடு, ஒன்று வந்து கருப்பு மூக்கு கொண்ட மாடு, இப்படி பிரிச்சுக்கலாங்க. முதல்ல இந்த வெள்ளை மூக்கு கொண்ட மாட்டோட விற்பனை பதிவு பார்க்கலாம். இப்போ நம்ம நம்ம விசிபிளாக பார்க்கும்போது நம்ம பார்வைக்கு லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய மாடுங்க. இதோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா நான்கு பல் தலையீத்து சினை மாடுங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒரு இருபதுலேருந்து முப்பது நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க மாட்டுக்கார் தரப்புலேருந்து. இல்லை அழகிய சூப்பரான ஒரு ஜெர்மன் breed H F மாடு அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டுக்காரர். சரியான குவாலிட்டியில் இருக்குங்க மாடு பார்க்க. ரொம்ப ரொம்ப ரேரான breed ஹெச்எஃப்ங்க. சூப்பர் குவாலிட்டி, நல்ல முகலட்சணம், மெஜாரிட்டி ஒயிட்டு, அவ்வளோ பார்க்க அட்டகாசமாக பக்காவாக இருக்குங்க மாடு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்துருங்க. நான்கு பல்லு தலையீத்து மாடுங்க. நான்கே பல்லுங்க. பத்து வருஷத்துக்கு தாராளமாக மாடாகும். ஒரு பண்ணையாளர்களுக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு மாடு வேணும்னா இந்த இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாம். மாட்டோ டீட்டெயில் கேட்க வேண்டியதே இல்லைங்க. அதே போல் இந்த மாடு வந்து நிறை மாத சினையில் இருக்கும்போது கொடுத்தா கண்டிப்பாக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு மாடு குறையில்லாமல் விற்குங்க. ஏன்னா சந்தை விலை அந்த அளவுக்கு ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டுக்காரரு. இந்த மாட்டோட விற்பனை விலையை நாம் பார்த்தா ரூபாய் எண்பத்தி ஏழாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னா நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மெஜாரிட்டி ஒயிட்டில் ஜெர்மன் breed H F மாடா இந்த சினை மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். மாடு எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் தான் விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து பிளாக் மெஜாரிட்டி மூக்கு, அதாவது வந்து மொத மாடு வந்து ஒயிட்டு இருக்கும் மூக்கில், இந்த மாட்டுக்கு சுத்தமாக பிளாக் இருக்குங்க. இதுதான் ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம். பார்க்க ரெண்டுமே அச்சஸில் ஒரே மாதிரி இருக்குங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு ஆறு பல்லு தலையீத்து சினை மாடுங்க. மொத மாடு நான்கு பல் தலையீத்து சினை மாடுனா இது ஒரு ஆறு பல் தலையீத்து சினை மாடுங்க. சூப்பர் குவாலிட்டியான மாடுங்க. ரெண்டுமே பார்க்க கண்ணில் ஒத்திக்கிற அளவுக்கு இருக்குங்க.
ஒரே மாதிரியே இருக்குது, எந்த மாற்றமுமே கிடையாது. பல் மட்டும்தான் மாற்றங்க. உடலமைப்பு முகலட்சணம் எல்லாம் ஒன்றை போலவே இருக்குது. இது ஒரு ஆறு பல் தலைச்சங்கடாருங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒரு எழுபது முதல் எண்பது நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு இருபத்தைந்து லிட்டர் சாலிடாக கறக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் கறக்கும் அப்படின்றாங்க. பெருங்கூட்டு மாடு, நல்லா நீட்டு போக்கான மாடு, எலும்பு பெருத்த மாடு, ஆறு பல் தலைச்சங்கடாருங்க. மொத மாட்டோட கறவை திறன் சொல்ல மறந்துட்டேன். அந்த மாட்டோட கறவை திறன் தலைச்சனுக்கே இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை கொடுக்கும். இந்த மாடு தலைச்சனுக்கே சாலிடாக இருபத்தைந்து லிட்டர் கறவை அடிக்கும் அப்படின்றாங்க. சும்மா சாதாரணமான ஆள்லாம் அதை வந்து பக்குவம் பண்ண முடியாதுங்க. பெரிய பெரிய பண்ணையாளர்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. அதிக கறவை திறன் கொண்ட ஹெச்எஃப் வேணும், நல்ல ப்ரீடில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். உங்களுக்கு வீட்டு உபயோகத்துக்கு தேவை அப்படின்னா இந்த விலையெல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். நான் உறுதியாக மாடு வாங்கணுன்ற ஐடியாவில் இருக்கேன்ற நண்பர்கள் மட்டும் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். மாடு வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் மன்னூர் பச்சாப்பாளையத்தில் விற்பனைக்கு இருக்குது. இங்கிருந்து மாடு எல்லா ஏரியாவுக்குமே அவைலபிள் தாங்க டெலிவரி. லாஸ்ட் டைம் ரெண்டு பெரிய ஹெச்எஃப் மாடு போட்டோம். அது வந்து இந்த கோலாருக்கு போச்சுங்க, அதாவது கேஜிஎஃப் கோலாருக்கு போச்சு. ஸோ அதையும் நம்ம வந்து ஷார்ட்ஸ் வீடியோ பண்ணியிருந்தோம். ரெண்டுமே நல்ல தரமான மாடாக இருக்குங்க. மொதல் கொடுத்த மாடு மாதிரி இதுவும் நல்ல தரமான இரண்டு பெருங்கூட்டு ஹெச்எஃப் மாடாகவே விற்பனைக்கு வந்துருங்க. அதுவும் ஜெர்மன் breed HF மாடாக இருக்குது. நல்ல தரமான குவாலிட்டி, நல்ல முகலட்சணம், பெரிய மாடாக இருக்குது. அதே பெரிய மாடு அதிக கறவை திறன்லையும் இருக்குங்க. மொத மாடு நான்கு பல் தலைச்சங்கடாரினா இது ஆறு பல் தலைச்சங்கடாரிங்க. மாடே பார்க்க நல்லா பிரம்மாண்டமாக பெரிய சைஸில் விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டு மாடுமே சுமார் அந்த கண்ணு இணக்கூடிய டயத்தில் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு சாலிடாக விற்கும். அப்படி நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணுறதுனால தாராளமாக சேல்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல தரமான ஒரு ஹெச்எஃப் மாடாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்துருக்குங்க. கடைசியாக இந்த ஹெச்எஃப் மாட்டோட விற்பனை விலையை நாம் பார்த்தா ரூபாய் தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபா சொல்கிறாங்க. மொத மாட்டோட விற்பனை விலை எண்பத்தி ஏழாயிரம், இரண்டாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் தொண்ணூற்றி ஏழாயிரம். இதோ முன்ன பின்ன வந்தால் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு ஆல்மோஸ்ட் ரெண்டரை மாதங்கிட்ட கண்ணு இணக்கூடிய டைம் இருக்குங்க. அது வரைக்கும் பக்குவம் பண்ணி நம்ம கொடுக்கணுன்னா கூட நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணலாம். ஸோ நம்ம சொல்ல வேண்டிய டீட்டெயில் அனைத்துமே சொல்லிட்டோம். மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்குச்செல்லாம் கிடையாது. அந்த பாட்டி உயரத்துக்கு மாடு இருக்குன்றதை நீங்கள் வீடியோவில் விசிபிளாகவே பார்த்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவை ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.